கண்களை மூடி பக்தியோடு சில நிமிடங்கள் செபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் முப்பது அறுபது நூறு மடங்கான பலனை தர என்று எங்களுக்கு அழைப்பு தருகிறீர். ஒருபோதும் நாங்கள் யாருக்கும் எப்பொழுதும் அடிமையாக இல்லாமல் தன்மானத்தோடு வாழவும், இந்த உலக மாயைகளில் நாங்கள் சிக்கிக் கொள்ளாமல் ஆண்டவரே தூய ஆவியினுடைய வல்லமையினால் வழிநடத்தப்பட்டு பாதுகாக்கப்படவும், ஒருவேளை குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி போய் இந்த அற்புதமான வாழ்க்கையினுடைய மேன்மையை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையை பண்படுத்தி கொள்ளவும் பக்குவப்படுத்தி கொள்ளவும் ஆண்டவரே உம் அருட்துணையை இந்த தெய்வீக திருப்பலியின் வழியாக வேண்டி மன்றாடி செபிக்கிறோம். இந்த வாழ்க்கையில் நாங்கள் முப்பது அறுபது நூறு மடங்கான பலன் தந்து வாழ்க்கை அற்புதமானது, அழகானது, அதிசயம் நிறைந்தது, அது கடவுளுக்குரியது என்பதை உணர்ந்து வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.